வாங்க, இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரையோட பெனிஃபிட் பார்க்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் விட்டமின் இ மற்றும் டி ஆகிய ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. அதிக காரம் சாப்பிடுவதால் ஏற்படும் வயிற்றுப்புண் மணத்தக்காளி சாப்பிட்டு வர குணமாகும். மணத்தக்காளி கீரையில் உள்ள விட்டமின்கள் கண் பார்வை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மணத்தக்காளி பழத்தை சாப்பிட்டு வந்தால் காசநோய் பிரச்சனையிலேருந்து நிவாரணம் தரும். இந்த மணத்தக்காளி கீரை குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் நல்ல ஊட்டம் பெறுவர். இந்த மணத்தக்காளி கீரை நம்மளோட வாய்ப்புண், வயிற்றுப்புண், புண்ணுக்கு நிவாரணம்னா இந்த மணத்தக்காளி கீரை தான் சொல்லுவாங்க. இது அதிக அளவில் பயன் தரக்கூடியது தான் இந்த மணத்தக்காளி கீரை. இது.